Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. இப்போது idli தோசைக்கு அருமையான ஒரு kudamilagai chutney அரைக்க போகிறோம். அது இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், அது என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு பெரிய kudamilagai இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் ஒன்று, கொஞ்சமாக நெல்லிக்காய் சைஸ் புளி, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், மூணு பூண்டு பல், இது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன் உளுந்தம்பருப்பு, மிளகாய் நாலு மிளகாய் இந்த மாதிரி கீறி வச்சுருக்கேன். நீங்கள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி காரம் எடுத்துக்கலாம். இப்போது கடாயில் எண்ணெய் ஊற்றி இதை எல்லாத்தையும் வதக்கி எடுத்துக்கலாம். கடலை எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். உளுந்தம்பருப்பு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உளுந்து பொன்னிறமாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் பூண்டு பல் மூணு போட்டுக்கலாம். மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே மிளகாய் சேர்த்துக்கலாம். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஓரளவு வெந்த உடனே kudamilagai சேர்த்துக்கலாம். ஒரு kudamilagai எடுத்து வச்சுருக்கேன். kudamilagai chutney, kudamilagai வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் இந்த மாதிரி chutney செய்து சாப்பிடுங்க. நம்ம வந்து நூடுல்ஸில், ஃப்ரைட் ரைஸில் இந்த மாதிரி தான் kudamilagai சேர்த்துருந்துருப்போம். இந்த மாதிரி சட்னியும் வைக்கலாம். idli தோசைக்கு அருமையாக இருக்கும் இந்த chutney. நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேன், சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, அதையும் சேர்த்துக்கலாம். இதிலேயே கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். மல்லி இலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம்.
மல்லியில் வந்து ரொம்ப வதக்கணும் வதங்கணுங்கிறது கிடையாது, லைட்டாக வதக்கி விட்டால் போதும். தேங்காய் துருவல் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். லேசாக பரட்டி விட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். தேங்காயெல்லாம் ரொம்ப வதங்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ எல்லாம் வதங்கிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். chutney க்கு தாளிப்பு கொடுத்துருக்கேன். idli dosaiக்கு அருமையான இந்த kudamilagai chutney யை நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.